ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 420. ஓம் தத்வமாலாதராய நமக. மெய்ப்பொருளாகிய மாலையை தரித்தவருக்கு நமஸ்காரம். மெய்ப்பொருளை காண்பது என்பது ஒரு அனுபவம், தெய்வீக உணர்வு. மெய்ப்பொருள் உணரப்பட வேண்டிய ஒன்று என்றால் அதை எப்படி தரித்தவராக முடியும்? பகவத்கீதை 11வது அத்தியாயத்தில் தெய்வாம்சம் பெற்றுவிட்டவரது, அதாவது மெய்ப்பொருள் கண்டவரது குணங்கள் கூறப்பட்டுள்ளன. அவை யாவன என்றால் அபயம், தூய்மை, ஞானம், தானம், மனக்கட்டுப்பாடு, எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபம் இன்மை, துறவு, அமைதி, கருணை, இன்னும் இம்மாதிரி உயரிய குணாதிசயங்கள் ஒரு தெய்வாம்சம் பெற்றவரிடம் காணப்படும். இந்த குணங்களை கோர்த்து மாலையாக அணிந்திருந்தவர் தெய்வாம்சம் பெற்று பல பக்தர்களுக்கு தெய்வமாகவே விளங்கி அருள்மழை பொழிந்தவரும் இன்னமும் பொழிந்து கொண்டிருப்பவருமான ஸ்ரீ சாய்பாபா ஆவார். ஸ்லோகம் 421. ஓம் தத்வச்சார விசாரதாய நமக. எல்லா சித்தாந்தங்களின் சாரத்தையும் அறிந்தவருக்கு நமஸ்காரம். பக்தி மார்க்கத்தில், ஆன்மீக மார்க்கத்தில் ஈடுபடுபவர்களை வழி நடத்தி செல்ல பலர் வெவ்வேறு சித்தாந்தங்களுடன் காணப்படுகின்றனர். அத்வைதமா, துவைதமா, யோகமா, தியானமா, ஜபமா, பூஜையா, இப்படி எத்தனையோ வழிகள். பாபாவிடம் வந்தவர்கள் பெரும்பாலும் லௌகீக பலன்களை எதிர்பார்த்தே ஆகும். ஆயினும் சிலர் ஆன்மீக முன்னேற்றம் காணவும் வந்தனர். பாபா ஆத்மானுபவம் பெற்றதும் குரு கிருபை ஒன்றினாலேயே தான். குரு கிருபை ஒன்றே நமது சாதனை. அதன் பயனாக அனுபவமாக ஞானம் பிறக்கிறது என்கிறார் சத்குரு சாய்பாபா. ஒவ்வொரு பக்தரின் மனநிலைக்கு ஏற்ப பாபா போதனை அளித்தார். சிலரை நான் யார் என்று ஆத்ம விசாரம் செய்ய சொன்னார். சிலருக்கு பாராயணம், சிலருக்கு ஜபம், சிலருக்கு நாம சங்கீர்த்தனம் அல்லது பஜனை. எல்லா சித்தாந்தங்களின் சாரத்தை அறிந்திருந்ததால் ஒவ்வொரு பக்தருக்கும் எது உகந்ததோ அந்த வழியையே அவருக்கு காட்டி முன்னேற்றம் காண செய்ய முடிந்தது. உபாச்சனி பாபா போன்ற சிலரிடம் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இரு என கூறினார் சாய் பாபா.
ஸ்லோகம் 422. ஓம் தர்ஜிதாந்தக தூதாய நமக. யமதூதர்களை பயமுற்று ஓடச் செய்தவருக்கு நமஸ்காரம். சாமந்த் என்ற பக்தர் தன் உயிரை பறித்து போக வந்த யமதூதர்களை பாபா விரட்டி அடித்து தன் உயிரை காப்பாற்றியதாக கூறுகிறார். காலரா, பிளேக் நோய்களால் பீடிக்கப்பட்டு இருந்த சிலரை பாபா காப்பாற்றியதாகவும் கூறப்படுகிறது. பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும் என்பதை எல்லோருமே அறிவார்கள். ஆயினும் இறப்பதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என பலரும் விரும்புகிறார்கள். அதன் பொருட்டு நோய்வாய்ப்படும் போது சிறந்த மருத்துவர்களை அணுகுகிறார்கள். தெய்வங்களை வேண்டிக் கொள்கிறார்கள். சாதுக்களையும் மகான்களையும் தரிசிக்கிறார்கள். வீடுகளில் ஆயுஷ கோமம், மிருத்யுஞ்சய கோமம் ஆகியவற்றை நடத்துகிறார்கள். ஆனால் குறிப்பிட்ட தேதியில் நேரத்தில் யமதூதர்கள் தங்கள் கடமையை செய்ய வருகிறார்கள். அவர்களை பயப்படச் செய்வது என்றால் என்ன? பகவானுடைய நாமஸ்மரணம் செய்பவனை விஷ்ணு தூதர்கள் வந்து அவர்களிடமிருந்து காப்பாற்றுவார்கள் என அஜாமிலன் என்பவரது வரலாறு பாகவதத்தில் காணப்படுகிறது. அதேபோல் சாய் நாமத்தையே தியானிப்பவர்களை பாபா காப்பாற்றுகிறார். அதாவது மரண பயம் இல்லாது செய்து விடுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.